பக்கம் ஓரணியில் தமிழ்நாடு நீங்க இது பண்ணும்போது வெற்றி பேரணியில் தமிழ்நாடுன்னு நேற்று வந்து பிரச்சாரத்தை தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தொடங்கியிருந்தாரு. திருச்சியுமே வந்து போக்குவரத்து நெரிசல்ல முழுவதுமா ஸ்தம்பித்ததை பார்க்க முடிஞ்சது. விமர்சனத்தை முன்வைக்கும் போது கூட இரண்டு அமைச்சர்களையும் முன்னிறுத்தி தான் அவர் விமர்சனத்தை முன் வச்சார். இதுவரைக்கும் திருச்சி மாவட்டத்துக்கு எந்த ஒரு வளர்ச்சி பணியும் கொண்டு வரல அப்படிங்கிற ஒரு நேரடி விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. அதை
தேர்தலுக்கு இன்னும் ஒரு 5 மாதங்கள் இருக்கும் பொழுது ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்த புதிதாக இயக்கம் தொடங்கியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து ஏன் நாங்கள் 2015 இருக்கும்பொழுது 16 தேர்தலுக்கு நாங்கள் தயாராகும் பொழுதும் சரி, 2021 தேர்தல் தயாராகும் பொழுது ஒரு ஆண்டுக்கு முன்பே பிரச்சாரம் மேற்கொள்வது என்பது அது வழக்கம்தான். ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்தவர்கள் தங்களை முன்னிறுத்துவார்கள். யார் என்ன செஞ்சிருக்காங்க, யார் என்ன செய்யலை, நாங்கள் வந்து அதை செய்வோம் அப்படிங்கிறது ஒரு வழக்கமானது. அது ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெறுகின்ற. நேற்று கூட இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டினதாக கூட நானும் இன்னைக்கு செய்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா, நேற்று நான் சென்னையில் இருந்தேன். ஏறத்தாழ ஒரு 3000 Tamil இன்ஜினியர்ஸ்க்கு நம்ம அன்பு துணை முதலமைச்சருடைய திருக்கரங்கள் பணியாணை வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வை நாங்கள் கலந்துக்கிட்டோம். 6000 யூத்துக்கு வந்து நாங்கள் பயிற்சியோடு சேர்ந்து பணியாணை வழங்குறது இப்படி ஒரு ஆக்கப்பூர்வமான நிகழ்ச்சியை கலந்துக்கிட்டு நேற்று கோயம்புத்தூருக்கு வந்து இறங்கினதுக்கப்புறம் இப்போ நான் இங்கே நேராக இப்போ உங்களை நான் சந்திக்க நான் வந்திருக்கேன் நான். ஸோ இப்போ நேற்று நடந்த நிகழ்வை பற்றி நீங்கள் பார்க்கும்பொழுது பத்திரிகையாளர்கள்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அவரும் பேசும்பொழுதும் தொண்டர்களெல்லாம் அவங்க பெருசாக அவங்க பேசும்பொழுதுலாம் கேட்கல கேட்கல அப்படின்னு கத்தி அதை கூட நான் பார்த்தேன். பேப்பர் காலமாக பார்க்குற செய்தியில் கேட்கல கேட்கலன்னு சொல்கிறதை காட்டிலும் நீங்கள் சரியாக திருச்சியில் நடந்த வளர்ச்சியை பார்க்கல அப்படின்னு சொல்கிறதான் நான் சொல்லுவேன். நான் பீங்க பத்திரிகையாளர், பீங்க ஒரு மினிஸ்டர், நம்முடைய ப்ரொஃபஷனை மறந்துருக்கு. எல்லாமே நம்ம திருச்சிக்காரங்க தான். பல கவர்மெண்ட் நம்ம வந்து நம்ம பார்த்துருக்கோம். நம்ம ஒரு திருச்சிக்காரர்களாக நம்முடைய கண் முன்பு இருக்கக்கூடிய வளர்ச்சிகளை நாம் தொடர்ந்து நாம் பார்த்துட்டு வரோம். உதாரணத்துக்கு நம்முடைய மாண்பு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவருடைய டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட 128 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பேரறிஞர் அண்ணாவுடைய பெயரில் இருக்கக்கூடிய கனரக வாகனம் சரக்கு முனையத்தை வந்து நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 38 ஏக்கரில் அதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். தந்தை பெரியாருடைய பெயரில் காய்கறி அங்காடிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 236 கோடியில் கிட்டத்தட்ட அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற ஒரு 22 ஏக்கரில் அதுக்கான அடிக்கல் நாட்டுகள் நடந்திருக்கு. எங்களுடைய முத்தமிழ் கலைஞருடைய பேரில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் 408 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நீங்களே பாராட்டிங்க. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஏர்போர்ட்டுக்கு இருக்க மாதிரியான ஒரு வசதியோடு எனக்கு இருக்கு, எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்குது. அதை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதே பஞ்சபூர் பக்கத்தில் கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்து நம்ம டைடல் பார்க்குக்கான நம்ம அடிக்கல் நாட்டு பண்ணியிருக்கோம். அதே மணப்பாறையை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1100 ஏக்கரில் நம்ம சிப்காட் கொண்டு வந்து ஒரு தொழில் புரட்சியை கொண்டு வர வேண்டும். ஜாபுல் போட்டுக்கின்ற உலகத்தில் 4வது மிகப்பெரிய நிறுவனத்தெல்லாம் உள்ளே கொண்டு வரதுக்கான அந்த பணியை செஞ்சுட்டு இருக்கோம். மணப்பாறையில் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த அரசு கலை மற்றும் கல்லூரி கலைக்கல்லூரியை வந்து அறிவியல் கல்லூரி வந்து நம்ம முழுமையாக அங்கே கொண்டு வந்திருக்கோம். அதே மணப்பாறை நகராட்சியில் 7 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வார சந்தை காய்கறி சந்தையை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அப்படியே நீங்கள் எங்களுடைய திருவெறும்பூர் தொகுதிக்கு வாங்க. எங்களுடைய திருவெறும்பூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கின்ற அரசு மாதிரி பள்ளிகள் அந்த விடுதியோடு சேர்த்து 56 கோடி ரூபாயில நீங்கள் கட்டப்பட்டு அங்கே அதுக்கான பணிகள் நீங்கள் தொடங்கி பள்ளிக்கூடங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே திருவெறும்பூர் தொகுதியில் 150 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சர்வதேச ஒலிம்பிக் அகாடமிக்கான பணிகள் ஃபர்ஸ்ட் பேஸ் நடந்துட்டு இருக்குது. சூரியூரை ஜல்லிக்கட்டுக்கு பெருசாக நம்ம பெருமையாக பேசுகிறோம்.
அதில் ஒரு 3 கோடி ரூபாய்க்கு ஜல்லிக்கட்டு அரங்கம் நடக்குது. வருகின்ற பொங்கலில் அங்கே மிகப்பெரிய நம்ம ஜல்லிக்கட்டை நம்ம நடத்த இருக்கணும். ஏன் நம்முடைய திருச்சி கிழக்கு தொகுதிக்கு வாங்க அப்படின்னு நீங்கள் கிட்டத்தட்ட 290 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு மிகப்பெரிய நூலகம், பெரிய நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் பெயரில் அறிவுசார் மையமாக நம்ம கொண்டு வந்து நகராட்சி நகர பகுதி மாநகராட்சி உள்ள பிள்ளை வாங்க ஏறத்தாழ 7.75 கோடியில் கிட்டத்தட்ட 4 நாலேஜ் சென்டர்ஸ், இந்த கல்விசார் மையத்தை நூலக வசதியோட நாம் வந்து கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த பறவைகள் பூங்கா 18 கோடி ரூபாயில் பறவைகள் பூங்கா பற்றி இன்றைக்கி மக்கள்லாம் சந்தோஷமாக போய் பார்க்கக்கூடிய அளவுக்கு இதை பார்க்குறோம். பச்சைமலை நீங்கள் எடுத்துங்க, பச்சைமலை சூழியல் சுற்றுலா திட்டத்தை நம்ம வந்து 4 கோடி 27 லட்சம் ரூபாய்க்கு நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். ஏன் இந்த பஞ்சப்பூர் முனையம் திறக்கும் போது தமிழ்நாட்டு முதலமைச்சர் கிட்டத்தட்ட 527 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிலிருந்து 1302 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஏற்கனவே கட்டப்பட்ட பணிகளை திறந்ததிலிருந்து 850 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி மட்டும் 1,17,000 பயனாளிகளுக்கு என்னென்ன நலத்திட்டமோ அதை முழுமையாக நாம் வழங்கியிருக்கணும். இது மட்டுமா காலை உணவு திட்டங்கிற நம்முடைய திருச்சி மாவட்டத்தில் ஏறத்தாழ 1600 பள்ளிகள் 69,369 பிள்ளைங்க காலம்புற காலை உணவு சாப்பிட்டுட்டு போகிற அளவுக்கு நம்ம கொண்டு வரோம். சரி, இதுக்கு நான் முதல் திட்டத்தின் மூலமாக நீங்கள் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட்டு கிட்டத்தட்ட 68,000 இளைஞர்கள் இன்னைக்கு அதன் மூலமாக பயன்பெற்றிருக்கிறார்கள். இப்போ கலைஞர் உரிமை தொகைன்னு எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4,42,000 குடும்பங்கள் இன்னைக்கு மாதம் மாதம் நம்ம வந்து 1000 ரூபாய் அவங்களுக்கு. இது இல்லாமல் விடியல் பயணம் சார்ந்திருக்கின்றது. பட்டாக்கள் மட்டும் இது வரைக்கும் 73,000 பேருக்கு நம்ம வந்து பட்டாக்கள் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து வழங்கியிருக்கோம். இன்னும் தொடர்ந்து நம்ம வழங்கி கொண்டே இருக்கோம். அதுவும் இல்லாமல் இப்போ முத்தாய்ப்பான ஒரு முகாம்களாக நம்மை காக்கும் ஸ்டாலினாக இருந்தாலும் உங்களுடன் ஸ்டாலினாக இருந்தாலும் தாயுமானவர் திட்டத்தை வந்து முழுமையாக நம்ம வந்து நம்ம திருச்சி மாவட்டத்தில் நம்ம எல்லாமே நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்து கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்டிருக்கின்ற விவசாயிகளுக்கு நம்ம வந்து இப்போ இலவச மின்சாரம் சார்ந்திருக்கின்ற அந்த இணைப்புகள்லாம் நம்ம வந்து முழுமையாக நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். இப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா செக்டார்ஸும் நம்ம இப்போ நான் சொல்லியிருக்கிறது கம்மி தான். இந்த 4 வருஷத்தை மோர் தென் 35,000 to 40,000 க்ரோஸ்க்கான ஒரு முதலீடுகளும் தொடர் பயனாளிகளுக்கான அந்த பயணத்தைக்கான திட்டங்களையும் நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். நீங்கள் மருத்துவம் சார்ந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்முடைய GH வந்து நம்ம எப்படி நம்ம தரம் வைத்திருக்கோம், புதிதாக கொண்டு வந்தது என்ன, எத்தனை கிலோமீட்டருக்கு நம்ம வந்து நம்ம ரோடு போட்டிருக்கோம். இப்படி ஒரு அமைச்சர்களாக ஒரு திருச்சி மாவட்டம் என்பது 38 மாவட்டத்தில் ஒரு மாவட்டம். ஆனால் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் சொல்லும் போதெல்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இங்க திட்டம் வரும்பொழுது நாங்கள் எப்போ பார்த்தாலும் திருச்சி மாவட்டத்துக்கே போதும் யாராச்சும் சொன்னால் கூட திருச்சி ரொம்ப மையப்பகுதி, அது ரொம்ப முக்கியமான மாவட்டம் அப்படின்னு நம்முடைய தமிழ்நாட்டு இருந்தது. ஏன்னா அவர் 50 ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் இருந்ததுனால நான் சொல்கிறேன். நான் அவருக்கு எந்தெந்த மாவட்டம் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது, அங்கே எது பிரசித்தி பெற்றது என்பதை முழுமையாக அறிந்த காரணத்தினால தான் இப்போ நான் சொன்னதுங்கிறது ரொம்ப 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 கம்மியானது, நாங்கள் செஞ்சதே நான். ஸோ பத்திரிகை துறை நண்பர்கள், நீங்கள் வந்து செய்திகள் வந்து மக்களிடம் கொண்டு செல்கின்றவங்க, உங்களுக்கு தெரியாது இல்லை. சரி, திருச்சி மாவட்டத்தில் எங்கள் கண்ணு முன்னாடி என்னென்ன வளர்ச்சிக்கெல்லாம் இருக்கின்றது, என்னெல்லாம் வரவிருக்கின்றது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டாம் தலைநகரத்துக்கான அனைத்து தகுதிகளையும் இப்போ நாங்கள் பெறுகின்ற அளவுக்கு நம்ம செஞ்சுருக்கோம் நாங்கள். ஸோ கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள், கடந்த ஒரு 10 கால ஆட்சி, 10 ஆண்டு கால இதுக்கு முன் இருந்த ஆட்சியில் இப்போ நான் சொல்கிற மாதிரியான ஏதாச்சும் ஒரு திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்களா?
ஒரு அறிவியல் கல்லூரிக்கு எவ்வளோ முக்கியமானது. மணப்பாறையில் நாங்கள் கொண்டு வந்து இப்போ துறையூர்லையும் அதுக்கான அறிவிப்பும் பண்ணி வந்துருச்சு. ஸோ அட் the maximum இப்போ ஏன் டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட நம்ம திருச்சி மாவட்டத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா பல ஸ்கூல்ஸ் கிட்டத்தட்ட 24 கோடி 78 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வகுப்பறைகள் கட்டினது வந்து ஏற்கனவே இருந்த வகுப்பறைகளை மெயின்டெனன்ஸ் ரிப்பேர் பண்ணது வரைக்கும் அந்த பணத்தை நாங்கள் வந்து ஒதுக்கி தந்திருக்கோம். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் 20 ஸ்கூலை நாங்கள் வந்து தரம் உயர்த்திருக்கோம். அது middle high school to high secondary school, அது 2 ஸ்கூல் நம்முடைய திருச்சி மாவட்டத்துக்கு மட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அட் the maximum ஒரு 2 அமைச்சர்கள் நாங்கள் எங்களால் என்னென்ன செய்ய முடியுமோ இந்த 4.5 வருஷம் 4.75 வருஷம் என்னென்ன செய்ய முடியும் அதை முழுமையாக செஞ்சிருக்கோம். ஆக எல்லாத்தையுமே செஞ்சுட்டோம் சொல்ல முடியும், இன்னும் அதிகம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். அதனால கண்டிப்பாக எங்களை பொறுத்த வரைக்கும் அனுபவம் வாய்ந்த ஒரு மூத்த அமைச்சர் இருக்கிறார். புதிய அமைச்சராக நான் இருந்தேன் என்று சொன்னால் அனுபவத்தை பெற்றவனாக இன்றைக்கு அவரோடு இணைந்து திருச்சி மாவட்டத்துடைய வளர்ச்சியில் முழுமையாக நாங்கள் எங்களுடைய பங்கை நாங்கள் செலுத்தி கொண்டிருக்கின்றோம். முழுமையாக அவருக்கு யாராச்சும் ஸ்பீச் இன்புட் கொடுத்தாலும் ஒவ்வொரு மாவட்டத்தில் இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணலை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது மக்களுக்கு தெரியாமல் ஒட்டு மொத்தமாக நீங்கள் வந்து எதுவுமே செய்யலை, எந்த பிரயோஜனமே இல்லை அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக அறிவு சார்ந்த மக்கள் அதிகம் இருக்கிற நம்ம திருச்சி மாவட்டத்தில் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், எதையும் பகுத்தறிந்து பார்ப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.